Welcome to life astrology channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது வாழ்க்கை முழுவதுமே கடன் பிரச்சனை இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குங்க. ஒரு மனிதனுக்கு நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது கடன் இல்லாத, பண கஷ்டம் இல்லாத வாழ்க்கை தான். அனைவருமே விரும்பும் அடிப்படை வாழ்க்கை இதுதான். யாரிடமும் பணம் எதிர்பார்க்காமல் தனது சம்பாத்தியத்தை தனது விருப்பப்படி செலவழித்து வாழ்வது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து இருக்கும் இல்லைங்களா? ஆனால் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வரம் கிடைக்கிறதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். பல விஷயங்கள் ஒருவரோட நிம்மதியான வாழ்க்கைக்கு முட்டுக்கட்டாக வந்து இருக்கலாம். ஜோதிடத்தின்படி பார்த்திங்கன்னா ஒருவர் வாழ்க்கையில் செல்வம் அதிகரிக்க புதன், குரு அவங்களோட ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கிறது ரொம்ப அவசியம். அதே போல் ஒரு நபரோட பிறந்த ராசி நட்சத்திரமும் அவங்களோட நிதி நிலைமையை பாதிக்கப்படுது. அதற்படி சில நட்சத்திரங்களில் பிறந்தவங்க அவங்க வாழ்நாள் முழுவதுமே கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்படுவாங்க. அவங்களோட பண கஷ்டம் ஒருபோதுமே தீராது. அவங்க எந்தெந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க அப்படின்னும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பத்தொம்போதாவது நட்சத்திரமாக பொதுவாக மூல நட்சத்திரம் பிற பிறந்தவங்க தைரியமாக வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த சவால்களையுமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள தயாராக இருப்பாங்க. இவங்க சுதந்திரமான சிந்தனையாளர்கள், பயணத்தில் மிகுந்த ஆர்வமும் கொண்டவங்க, ஆன்மீக விஷயத்தில் அதிக நம்பிக்கையும் கொண்டவங்க. இவ்வளவு நேர்மறை அம்சங்களில் இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிதி விஷயங்களில் பல சிரமங்களை சந்திப்பாங்க. அவங்க அதிகமாக கோவப்படுறதுனால வேலை வாய்ப்புகளை இழக்கும் வாய்ப்பு அதிகம். அவங்க எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அதற்குரிய வெகுமதிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவுங்க. அவங்களோட அதீத நேர்மை அவங்களோட பலரிடம் ஏமாற்றுவதற்கும் காரணமாகுது. இந்த பிரச்சனைகள் இவர்களை கடன் பிரச்சனையில் தள்ளும். இந்த ராசிக்காரவங்க எவ்வளவு கடினமாக முயற்சி செஞ்சாலும் தங்களோட நிதி பிரச்சனையை சமாளிக்க சிரமப்படுவாங்க. அடுத்த ராசிக்காரவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூராடம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபதாவது நட்சத்திரமாக பூராடம் இருக்குது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அழகு, கவர்ச்சிக்கு பெயர் பெற்றவங்க. அவங்க வாழ்க்கையில் அமைதியை விரும்புகிறாங்க. மிகவும் நேர்மையானவங்க. ரொம்ப கூடுதலாக அவங்க மற்றவங்க கிட்ட உதவக்கூடிய அதிக விருப்பம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க மற்றவங்களுக்காக பல விஷயங்களை தானாக முன் வந்து செய்வது பெரும்பாலும் அவங்களோட கடன் பிரச்சனையை அதிகரிக்குது. இந்த ராசியில் பிறந்தவங்கனால தங்கள் கடன் பிரச்சனையை அடைக்க முடியாமல் போகலாம். அவங்க உறவினர்கள்னால ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி மூணாவது ராசி உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரம் மகர ராசிக்காரவங்களுக்கு சொந்தமானது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப நேர்மையானவங்க, ரொம்ப விசுவாசமானவங்க. அவங்க பொதுவாகவே அமைதியான மனிதர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் மற்றவங்களுக்கு உதவுவது ஆர்வமாக இருப்பாங்க. அவங்க பயணம் செய்வதை அதிகமாக விரும்புகிறாங்க. கூடுதலாக இவங்க குடும்ப உறவுகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாகவும் இருக்கிறாங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி தங்களோட சொந்த பணத்திலிருந்து பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். உறவுகளுக்கு பல்வேறு காரணங்கள்னால அவங்க நிதி நெருக்கடியினால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதனால் அவங்க எவ்வளவு கடினமாக முயற்சி செஞ்சாலும் பணத்தை சேமிக்க முடியாமல் போகலாங்க. அதனால் இந்த மூணு நட்சத்திரக்காரவங்களும் கடன் வாங்கும்போது முன்கூட்டியே யோசித்து நிதானமாக வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இதில் இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.